ஒன்றைய மடப்புறத்தில் காளியம்மன் கோவிலில் டெம்பரரி செக்யூரிட்டியாக இருந்த அஜித் குமார் காவல்துறை விசாரணையிலே கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது பல்வேறு ஊடகங்கள் செய்தியின் மூலமாக தெரிய வந்திருக்கு இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் அவர் ஏற்கனவே இறந்து விட்டார்னு அவங்க அப்புறம் அட்மிட் பண்ணலை ரெண்டாவது புதிதாக அமெண்ட் பண்ண கிரிமினல் ஆக்டின் படி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்க வேண்டும் என்பது சட்டம் அது செய்யப்பட்டிருக்கிறதா இல்லை அதோடு மட்டும் இல்லாமல் மிஸ்டர் ஸ்டாலின் சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு லாக்அப் டெத்து குவார்ட்டர் செஞ்சுரி போட்டிருக்கு அதாவது இந்த ஐம்பது மாதத்தில் இருபத்தி ஐந்து லாக்அப் டெத்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு காவல்துறை விசாரணை கைதியாக இருந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இப்போ இருபத்தி அஞ்சாவது குவார்ட்டர் செஞ்சுரி அடிச்சிருக்கார் சீஃப் மினிஸ்டர் அந்த கொலை குமாரோடது நான் கேட்குறேன் இந்த ஆறு பேர் வெறும் சஸ்பென்ஷன் எப்படி நியாயமாகும் கேட்க நாதி இல்லையா ஏன்னா நான் வந்து சில உண்மைகளை பேசினால் அரசாங்கத்துக்கு எரியறது சாத்தாங்குளத்தில் ரெண்டு பேர் கொல்லப்பட்ட பொழுது லாக்கப்பிடைப்பு எம்பி கனிமொழி அவர்கள் இன்று முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் அவங்க வீட்டு சின்ன ஏசமா எல்லாரும் கூச்சல் போட்டிங்கள்ல எல்லாரும் அங்கே நேர போனீங்கள்ல ஏன் இங்கே வரல சீஃப் மினிஸ்டர் வாய் உங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் தானே காவல்துறை இருக்கு காவல்துறை கொலை துறையாக போயிருக்கிறது ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழ் பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்துண்ணும் சாத்திரங்கள் நான் கேட்குறேன் நான் வந்து இல்லாத விஷயத்த பேசலை அடுத்தவர் பேசாத விஷயத்த ராஜா சொன்னான்னா இவங்களுக்கு எரியருது சாத்தாங்குளத்தில் கொல்லப்பட்டவர்கள் கிறிஸ்தவங்கிறதுனால உங்களுக்கு துடிச்சுது இப்போ இங்கு கொல்லப்பட்ட அஜித் குமார் ஹிந்துங்கிறதுனால வாய முடிக்கிட்டு இருக்கீங்களா சரி இவர் முதல் ஸ்டேஷன் கூட்டணு போனது யாரு கோவில் ஈவோ ஈவோக்கு என்ன சம்பந்தம் அவர் எதுக்கு அஜித்குமாரை கூட்டிக்கிட்டு போகணும் அதோடு மட்டுமல்ல நான் போய் இப்போ அவங்க தாயாரை எல்லாம் பார்த்து பேசினா பயத்தில் இருக்காங்க இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவங்க காரில் ஏற்றியிருக்காங்க இருக்காங்க வாட் பிஸ்னஸ் டிஎம்கே ஹாஸ் காட் வித் திஸ் கேஸ் அப்புடின்னா இந்த கொலைக்கும் சேங்கை மாறனுக்கு சம்மந்தம் இருக்குதுன்னு மக்கள் சொல்கிறது உண்மையினாகுமா எதுக்கு தலையிடுறீங்க காவல்துறையை நீதிமன்றம் பார்த்துக்கும் திமுகவுக்கு என்ன எதுக்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தின்றோட காரில் இவங்க அம்மாவையும் சகோதரனையும்